ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா, இந்த மழைக்கு இதமாக கொள்ளு தண்ணி குழம்பு தான் செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல டேஸ்டியான குழம்பு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வானல் சூடு பண்ணிக்கலாம். வானல் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வந்து மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, தேங்காய் எல்லாமே சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா வணங்கணும். பூண்டு வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து ரெண்டு பழம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க, அதை சேர்த்துக்கிட்டோம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. நல்லா வணங்கணும்.
பாருங்கள், நல்லா வணங்கியாச்சு. இப்போ வந்து ஆற வச்சு ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டோம். இப்போது ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு சேர்த்திக்கலாம். வேக வச்ச கொள்ளு சேர்த்திக்கலாம். இப்போ வந்து பொடி ஐட்டம் சேர்த்திக்கலாம். மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து வானல் சூடு பண்ணிக்கலாம். வானல் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, கடுகு சேர்த்திக்கலாம். சீரகம் கொஞ்சோண்டு. இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து வேக வச்சு நல்லா வரக்கொள்ள நல்லா வேக வச்சு வடித்த தண்ணியை சேர்த்துக்கலாம். அது கொள்ளில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த தண்ணி ஊற்றிக்கிட்டோம். நல்லா அது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. பாருங்கள், இன்னும் நல்லா கொதிக்கணும். கிண்டி விட்டுருக்கோங்க.
புளி தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி புளி தண்ணி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். இது வந்து கொஞ்சம் மீன் குழம்பு மாதிரி புளிப்பு தன்மை இருக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ புளிப்பு சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வந்துடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சுட சுட சாதத்துக்கு குழம்பு ஊற்றி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். செம்ம டேஸ்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பையே மிஞ்சும் இந்த குழம்பு. இப்போ சூடாக சாப்பிட்றத விட நீங்கள் ஒரு நாள் கழித்து சாப்பிட்லாம். ஒரு நாள் வச்சு மீன் குழம்பு மாதிரி சூடு பண்ணி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.